கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து மூற்றி பயின்று கடையில் வந்து தித்து குழந்தை வடிவாகி கழுவியங்கடுத்து சுரந்த முலையருந்து விக்க கிடந்து கதறி அங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி அரைவடங்கள் கட்டி சதங்கை இடுகுதம்பை பொற்றுட்டி தண்டை அவையணிந்து முற்றி கிளர்ந்து வயதேறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழந்து சுற்றி திரிந்த தமையும் உன் கிருபை சித்தமென்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கினர்க்கத்தன் என்றும் நெடு நீலன் எரியதென்றும் ருத்ரர் சிறந்த அனுமான் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ அரியதன் படைக்கத்தரென்று அசுரர் தம் கிளை கட்டை வென்ற அறிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரே சிறந்த பெருமாளே.